வணக்கம் எல்லோருக்கும், welcome to RV kitchen. இன்றைக்கு இந்த வீடியோவில் நான் செய்ய போகிற Recipe பார்த்தீங்களென்றால் நூடுல்ஸ் தான் செய்ய போகிறேன். அதுவும் வந்து வித்தியாசமாக மரக்கறி கோழியெல்லாம் போட்டு சோஸ் காய்ச்சி செய்ய போகிறேன். இப்போ அந்த வீடியோ தான் நீங்கள் பார்க்க போகிறீங்க. இப்போ வாங்கோ இந்த வீடியோக்குள்ளே போகலாம். பார்த்திங்கன்னா நூடுல்ஸ் அவியறதுக்காக தண்ணி எடுத்து வச்சுருக்கிறேன். அடுத்தது வந்து 250 கிராம் நூடுல்ஸு, கோவா, லீட்ஸ், கேரட், வெங்காயம், சுரக்காய் எல்லாம் வந்து சின்ன சின்ன வட்டி எடுத்து வச்சுருக்கிறேன். கிட்டத்தட்ட ஒவ்வொரு மரக்கறியும் 200 கிராம், 250 கிராம் கோழி, அதை வந்து சின்ன சின்ன வட்டி வச்சுக்கிறேன். கோழி சதையை 800 ml பால், 2 மேசக்கரண்டி கோதுமை மா, 50 கிராம் பட்டர், உப்பு, எண்ணெய், இவ்வளோ தான் தேவையான பொருட்கள். இப்போ முதலாவது வந்து நூடுல்ஸை வந்து அவிய விடணும். அதுக்கு வந்து அடுப்பில் சட்டியை வச்சு அடுப்பை ஆன் பண்ணி வர்றேன். தண்ணி கொதிக்கிற டைமில் வந்து இங்கால வந்து அடுத்த சட்டியை வச்சு கோழியை வந்து லைட்டாக பொரிச்செடுக்கணும். இப்போ வந்து 2 மேசக்கரண்டி எண்ணெய் சேர்க்கிறேன். அடுத்தது வந்து கோழி சதையில் வந்து போட்டு லைட்டாக பொரிச்செடுக்கணும். கோழி வந்து நல்லா பொரியக்கூடாது. நீங்கள் வந்து அடுப்பை வந்து ஒரு அளவான சுட்டில் விட்டுட்டு வந்து கோழியை வந்து பொரிச்செடுக்கணும். இப்போ ஒரு கரண்டியால் வடிவாக கலந்து விட்டுட்டு கோழியை வந்து பொரிய விடுவோம். நான் வந்து கொஞ்சமாக உப்பு சேர்க்கிறேன். நீங்கள் உங்களோட சுவைக்கேற்றவாறு உப்பு வந்து சேர்த்துக்கொள்ளுங்கோ. வடிவாக கலந்து விட்டுட்டு கோழியை வந்து பொரிய விட போகிறேன். பொரிஞ்சதுக்கு பிறகு பார்ப்போம். இப்போ பார்த்திங்கன்னா கோழி வந்து கொஞ்சம் ப்ரௌன் கலர் ஆகிட்டுது. இதை வந்து ஒரு பிளேட்டில் வந்து எடுக்கிறேன். கோழி வந்து ரெடி ஆகிட்டுது. அடுத்ததாக வந்து இதே சட்டியிலேயே நான் எண்ணெய் சேர்க்காமல் மரக்கறியை வந்து வதக்கி எடுக்க போகிறேன். அதுக்காக நான் வந்து இப்போ வந்து எடுத்து வச்ச பட்டரில் கொஞ்சம் சேர்க்கிறேன். எண்ணெய் விடாமல் பட்டர் போட்டு மரக்கறி வதக்கினீங்கன்னா நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். பட்டர் வந்து கரைஞ்சிட்டுது. அடுத்ததாக வந்து எடுத்து வச்ச மரக்கறியை வந்து சேர்க்கிறேன். பார்த்திங்கன்னா மரக்கறி வந்து நல்லா வதங்கக்கூடாது. நீங்கள் வந்து கொஞ்சம் அவிஞ்ச மாதிரி இருக்கணும். அதனால் வந்து அடுப்பை வந்து ஒரு அளவான சூட்டில் விட்டுட்டு மரக்கறியை வந்து வதக்கி எடுங்கோ. வடிவாக கலந்து விட்டுட்டு அடுத்ததை வந்து நான் மூடி போட்டு மூடி ஒரு கொஞ்சம் நேரம் அவிய விட போகிறேன். பார்த்திங்கன்னா தண்ணி வந்து கொதிச்சிட்டுது. இப்போ நூடுல்ஸை வந்து அவிய விடணும். மரக்கறி வதங்குற டைமில் இங்கால வந்து நூடுல்ஸை வந்து அவிச்சு எடுக்க போகிறேன். ஒரு கரண்டியால் வடிவாக கலந்து விடுவோம். கலந்து விட்டுட்டு மூடி போட்டு மூடி ஒரு 5 நிமிஷம் அவிய விட போகிறேன்.
நான் வந்து உப்பு சேர்க்காம தான் நூடுல்ஸை வந்து அவிய வரேன். இப்போ வந்து மரக்கறியை வந்து பார்ப்போம். பார்த்திங்கன்னா மரக்கறி வந்து ஓரளவு வதங்கி இருக்குது. இப்போ நான் வந்து கொஞ்சமாக உப்பு சேர்க்க போகிறேன். நீங்களும் கொண்டு சுவைக்கேற்றவாறு உப்பை வந்து சேர்த்துக்கொள்ளுங்க. வடிவாக கலந்து விட்டுட்டு இன்னும் ஒரு 2 நிமிஷம் வந்து மரக்கறியை வந்து வதங்க விட போகிறேன். பார்த்திங்கன்னா மரக்கறி வந்து அவிஞ்ச மாதிரியே வந்திருக்குது. இப்போ வந்து நூடுல்ஸும் வந்து அவிஞ்சிட்டுது. பார்த்திங்கன்னா நூடுல்ஸ் வந்து நல்லா அவியக்கூடாது. இப்போ வந்து வடித்து எடுக்க போகிறேன். பார்த்திங்கன்னா நூடுல்ஸ் வந்து வடித்து எடுத்தாச்சு. அடுத்ததாக வந்து மரக்கறியும் நல்ல வடிவாக வதங்கி வந்திருக்குது. பாருங்க எப்படி வதங்கி வந்திருக்காண்டு, அவிஞ்ச மாதிரியே இருக்குது. அடுத்ததாக வந்து சோஸ் காய்ச்சணும். அதுக்கு வந்து ஒரு அடுப்பில் வந்து சட்டியை வந்து வச்சிட்டேன். பார்த்திங்கன்னா இதுக்கு வந்து இப்போ எடுத்து வச்ச பட்டரை வந்து சேர்க்க போகிறேன். பட்டர் வந்து நல்லா உருகணும். அடுத்ததாக வந்து எடுத்து வச்ச மாவை வந்து இதில் சேர்க்கிறேன். சேர்த்துட்டு வடிவாக கலந்து விடுங்க. நல்ல வடிவாக கலந்து விட்டுட்டு அடுத்ததாக எடுத்து வச்ச பாலை வந்து இதில் வந்து சேர்க்கணும். பாலை சேர்த்துட்டு நல்ல வடிவாக கலந்து விடுங்கோ. இப்போ வந்து நல்ல வடிவாக கலந்து விட்டதுக்கு பிறகு ஒரு தேக்கரண்டி மிளகுத்தூள் சேர்க்கிறேன். மிளகுத்தூள் சேர்த்து வடிவாக கலந்து விட்டதுக்கு பிறகு ஒரு 2-3 நிமிஷம் நல்லா கொதிக்க விடுங்கோ. கொதித்ததுக்கு பிறகு பார்த்திங்கன்னா நல்லா சிக்காக வந்துடும் சோஸு. பாருங்க எப்படி கொதிக்குதுண்டு. இப்போ இந்த டைமில் வந்து நான் பொரித்து வச்ச கோழியை வந்து இதில் சேர்க்கிறேன். சேர்த்துட்டு வடிவாக கலந்து விடுங்கோ. கோழியை வந்து கலந்து விட்டதுக்கு பிறகு அடுத்ததாக வந்து வதக்கி வச்ச மரக்கறியில் வந்து இதில் வந்து சேர்க்கணும். மரக்கறியையும் சேர்த்துட்டு ஒரு 2 நிமிஷம் வடிவாக கலந்து விடுங்கோ. அடுத்ததாக வந்து உப்பு வந்து பார்த்துக்கொள்ளுங்கோ. நான் வந்து கொஞ்சமாக உப்பு சேர்க்கிறேன். வடிவாக உப்பு சேர்த்துட்டு வடிவாக கலந்து விட்டுட்டு அடுத்ததாக வந்து அவிச்சு வச்ச நூடுல்ஸை வந்து இதில் சேர்த்து விடுங்கோ. சேர்த்துட்டு வடிவாக கலந்து விடுவோம். பார்த்திங்கன்னா இந்த நூடுல்ஸ் வந்து நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். இப்படி செய்து சாப்பிட்டீங்களா என்றால் மரக்கறி சாப்பிடாத பிள்ளைகள் கூட இதை வந்து விரும்பி சாப்பிடுவினம். இந்த ரெசிபி வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தால் உங்கள் பிள்ளைகளுக்கு வந்து செய்து கொடுத்து பாருங்கோ. இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கோ. இன்னும் ஒரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.